குறிப்பாக அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது தொடர்பாக நீண்ட காலமாக ஒரு இழுத்தடிப்பு நிலையை கை கொண்டு கொண்டிருக்கின்றது. தங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என உறுதியளித்த அரசாங்கம் அதன் பின்னர் அதனை நீக்காமல் தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியான போராட்டங்களினூடாக அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருந்தோம். இப்பொழுது அரசாங்கம் மீண்டும் ஒரு முறை மக்களிடம் சில விடயங்களை கேட்டிருக்கின்றது. ஒரு ஆணைக்குழுவை நியமித்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் மக்கள் பேரவைக்கான இயக்கத்தின் சார்பாகவும் ஏனைய சில செயற்பாட்டாளர்களின் சார்பாகவும் இன்று எங்களுடைய கருத்தினை நேரடியாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் தெரிவித்திருந்தோம். இந்த பயங்கரவாத தடை சட்டம் சரி, அதற்கு சமனான ஏனைய அடக்குமுறை சட்டங்கள் சரி, இனிமேல் கொண்டு வரக்கூடாது. அதன் விளைவுகள் 1978 79 ஆண்டுகளில் தற்காலிகமாக கொண்டு வந்த இந்த பயங்கரவாத தடை சட்டம் எவ்வாறெல்லாம் பயன்படுத்தப்பட்டது, அதில் கைது செய்யப்பட்டோரின் நிலை, இன்று வரை பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் வாடிக்கொண்டிருக்க இருப்பவர்களின் நிலை, 15 வருடமாக இருவர் இருக்கின்றார்கள். அதனை விட ஆனந்தவர்மன் ஒரு வருடமாக இருக்கின்றார். ஜலீல் என்பவர் கடந்த மாதம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்படி பலருடைய நிலைமையை நாங்கள் எடுத்து கூறியிருக்கின்றோம். அவர்களுடைய விடுதலையை பற்றி தாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். அதேபோல் பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய விளைவுகள் தொடர்பாக நன்கு அறிந்த அரசாங்கம் என்ற வகையில் அவர்களுக்கு மிகவும் அழுத்தம் திருத்தமாக நாங்கள் அனைவரும் எங்களுடைய செய்தியை திட்ட தெளிவாக இங்கு கூறியிருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையில் பயங்கரவாத தடை சட்டம் என்பது மிகவும் மனித உரிமையை மிக மோசமாக பாதிக்கின்ற, ஒரு மனிதனுக்கு சாதாரணமாக நீதித்துறையில் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமையை கூட வழங்காத ஒரு மோசமான சட்டம் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துகின்றோம். அந்த வலியுறுத்தலையே எங்களுடைய ஆவணமாக தயாரித்து என்று நாங்கள் நீதியமைச்சருக்கு கையளித்திருக்கின்றோம். எனவே நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்பு பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுவதுடன் அதுபோன்ற ஏனைய புதிய சட்டங்களும் உருவாக்கப்படக்கூடாது என்பதை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்கின்றேன்.